بسم الله الرحمن الرحيم. அலம் அஹது இலைக்கும் யா பனி ஆதம அல்லா தாபுது ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். சூரா யாசீனுடைய 60வது வசனம். சூரா யாசீன்ல தொடர்ச்சியாக அல்லாஹ் சில சம்பவங்களையும் மனிதர்களுக்கு தேவையான சில படிப்பினைகளையும் நடந்த சம்பவங்களையும் அதிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினைகளும் என்ன கொள்கையுடையவர்கள் யாருக்கு என்ன கிடைக்கும் என்ன பிரதிபலன் என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் வரிசையாக இந்த சூரா யாசின்ல சொல்லிக் கொண்டு வருகிறான். அப்படித்தான் இந்த 60வது வசனத்திலும் அலம் ஆகுது இலைக்கும் யாபனி ஆதம அல்லா தாபுது ஷைத்தான், நான் உங்களிடத்துல உடன்படிக்கை பெறவில்லையா? அலம் ஆகுது இலைக்கும், உங்களிடத்துல நான் ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லையா? என்ன ஒப்பந்தம்? யாபனி ஆதம், ஆதமனுடைய மக்களே, அல்லா தாபுது ஷைத்தான், ஷைத்தானை நீங்கள் வணங்கக்கூடாது. ஆதமனுடைய மக்களே, நீங்கள் ஷைத்தானை வணங்கக்கூடாது என்று உங்களிடத்துல நான் உடன்படிக்கை செய்யவில்லையா? உறுதிமொழி பெறவில்லையா? நான் கேட்டேன், நீங்கள் ஷைத்தானை நாங்கள் வணங்க மாட்டோம் என்கிற உறுதிமொழியை நீங்கள் கூறினீர்கள். ஏனென்றால் இன்னஹு, நிச்சயமாக அந்த ஷைத்தான், லக்கும் உங்களுக்கு, அதுவும் முபீன், பகிரங்க விரோதி, பகிரங்கமான ஒரு எதிரியாக அவன் இருப்பான். மனிதர்களுடைய எதிரி ஷைத்தான். பகிரங்கமான நமக்கு தீய விஷயங்களை ஏவி நம்மை அழித்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான பகிரங்க விரோதி. இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், உங்களுக்கு அவன் அதுவாக, எதிரியாக, விரோதியாக அவன் இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
அல்லாஹ் இந்த ஆயத்துல மக்களிடத்துல உடன்படிக்கை எடுத்ததாகவும் ஷைத்தான் மிகப்பெரிய விரோதி என்பதாகவும் சொல்லி இருப்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லி காட்டுகிறான். இது எப்போ உடன்படிக்கை எடுக்கப்பட்டது? ஷைத்தான் படைக்கப்பட்டு அதற்கு பின்னால் தான் மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள். சுவர்க்கத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு முன்னால் மலக்குகளிடத்துல மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்தவன் ஷைத்தான். அவன் ஜின் இனத்தினுடைய ஒரு படைப்பாக இருந்து கொண்டிருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைப்பதற்கு முன்னதாகவே ஷைத்தான் படைக்கப்பட்டு விட்டான். ஆனால் எல்லாத்தையும் விட, மலக்குகளை விட அல்லாஹுக்கு மிகவும் விசுவாசமாகத்தான் இருந்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்னால் வரைக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லோரும் சஜிதா செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் மறுத்துட்டான். சாதாரண மண்ணாகிய மண்ணுக்கு நான் சஜிதா செய்ய முடியாது, நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன் என்கிற ஆணவ வார்த்தைகளை கொண்டு அவன் மறுத்துட்டான். ஆகையினால் அல்லாஹுக்கும் மனிதர்களுக்கும் மிகப்பெரிய எதிரியாகவே அல்லாஹ் அவனை ஆக்கிவிட்டான். அல்லாஹுக்கும் மிகப்பெரிய எதிரி, மக்களுக்கும் மனிதர்களுக்கும் மிகப்பெரிய விரோதி ஷைத்தான். மனிதர்களை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை, மனிதர்கள் வாழ்வதை அவன் பிரியப்படவில்லை, மனிதர்களோடு அவன் இருப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருமையாக அவன் பேசினான். பெருமை பேசக்கூடிய அந்த ஷைத்தானை அல்லாஹ் தூக்கி எறிந்து விட்டான். ஷைத்தானை ஏன் அழிக்கல? அல்லாஹுக்கு மாற்றம் செய்தான் ஷைத்தான். ஏன் அவனுக்கு அழிவை ஏற்படுத்தல? ஷைத்தானை விட்டு மக்களை பாதுகாப்பதற்கு முழுமையாக அழிவை ஏற்படுத்தியிருக்கலாமே அப்படிங்கிற அல்லாஹுக்கு சக்தி இருக்குதே, வல்லமை இருக்குதே, தனக்கும் எதிரி மனிதர்களுக்கும் எதிரியாக இருக்கக்கூடிய ஷைத்தானை ஏன் அழிக்கவில்லை என்பதாக நமக்கு சில கேள்விகள் வருகிறது.
உலகத்துல அல்லாஹ்வை அதிகமாக வணங்கியவன் அப்படிங்கிற லிஸ்ட்ல ஷைத்தான் தான் வருகிறான். அவனுடைய அனைத்து கட்டளைகளுக்குமே மாறு செய்யாமல் அதிகமாக அவன் வணங்கியதனால் அவனுக்கு அவன் கேட்ட சில பிரதிபலனை அல்லாஹ் கொடுக்கும் பட்சத்துல தான் இப்படி மனிதர்களுக்கு எதிராக ஆக வேண்டும் என்பதாக அவன் அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டான். அதற்கு அல்லாஹ் பிரதி உபகாரமாகத்தான் இந்த ஷைத்தானுக்கு தன்னை வணங்கியதற்குரிய ஒரு நன்மையான செயலுக்கு பரிகாரமாக அல்லாஹ் கொடுத்தான். நான் மனிதர்களை வழிகெடுப்பேன் என்பதாக, அந்த சக்தி எனக்கு வேண்டும் என்பதாக கூறிக்கொண்டு வந்தவன் தான் ஷைத்தான். ஷைத்தானுடைய சின்ன சின்ன பிச்சலங்கள் தான் வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய அந்த மனித உருவிலே இருக்கக்கூடிய சில ஷைத்தான்கள். இவர்களிடத்துல மிகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் கீழ்மட்ட மனிதனத்திலிருந்து மேல்பட்ட மனிதர்களுடைய எல்லா நரம்பு நாணங்களிலேயும் ஓடக்கூடியவன். அல்லாஹ் அந்த ஷைத்தானுக்கு வழிபடக்கூடாது என்பதை மனிதர்களிடத்தில் அல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல ஆதமுடைய மக்களே, நீங்கள் ஷைத்தானை வணங்கக்கூடாது, இடத்துல நான் உடன்படிக்கையை எடுத்திருக்கிறேன், ஒருபோதும் நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள், ஷைத்தானுக்கு வழிபடாதீர்கள், ஷைத்தானை வணங்காதீர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவன் அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் வழிபட விடமாட்டான், வணங்குவ தடுப்பான். தடையாகவும் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனைக்குரியவனாகவும் அந்த ஷைத்தான் இருக்கிறான். மனதில் ஊசலாட்டங்களை போடுவான், எண்ணங்களை போடுவான், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும்படி செய்வான். அல்லாஹ்வுடைய விஷயத்துல பாவங்களை நம்முடைய உள்ளத்துல போடுவான். இதுதான் உலகெங்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஷைத்தானுடைய வேலைகள். எல்லா விதத்திலையும் மனிதர்களை வழிகெடுக்கிறான். உண்ணக்கூடிய உணவிலே, நாம் உட்கொள்ளக்கூடிய மருந்துகளிலே, நாம் வாழக்கூடிய இருப்பிடங்களிலே, இப்படியாக எல்லா இடங்களிலேயுமே ஷைத்தான் ஊடுருவி இருக்கிறான். அவன் மனிதர்களுடைய கண்களுக்கு தெரிய மாட்டான். எப்ப அழிச்சாட்டியம் புரியக்கூடிய இந்த கெட்ட ஜின்களை அல்லாஹ் மலக்குகளை கொண்டு ஒழித்தானோ அந்த சமயத்துல தப்பித்தவன் தான் இந்த ஷைத்தான் என்பவன். இவனுடைய எல்லா சேட்டைகளையும் மனிதர்கள் செய்வதற்கு ஆசைப்படுவார்கள். அவன் அலங்கரித்து காட்டுவான். உலகத்தினுடைய பொருள்களை அலங்கரித்து காட்டுவான், உலகத்தினுடைய செயல்களை அலங்கரித்து காட்டுவான். பார்ப்பதற்கு அது அழகாக இருக்கும், செய்யணும் என்பதாக தோணும்.
அப்படி அலங்கரித்து காட்டுதான் மனிதர்களை வழிகெடுப்பான். பெண்கள் மூலமாக சில தவறான காரியங்களை கண்ணுக்கு முன்னால் நிறுத்தி அவைகளில் ஏற்படக்கூடிய இன்ப வலைகளை நம்முடைய உள்ளங்களிலே அது உண்டு பண்ணி அவன் அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய விரோதியாக மனிதன் ஆகணும் என்கிற ஒரு லட்சியத்தோடு அலைந்து கொண்டிருக்கக்கூடியவன் ஷைத்தான். ஆகையினாலதான் அல்லாஹ் இந்த ஆயத்துல இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், பகிரங்கமான விரோதி ஷைத்தான் மனிதர்களுக்கு. ஆகையினால் அவர்களிடத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள். வஅனிஅபுதூனி ஹாதா சிராத்தும் முஸ்தகீம், இன்னும் என்னையே வணங்குங்கள், அதுதான் நேரான வழி என்பதாகவும் அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்த ஆயத்திலே இந்த 61வது வசனத்திலே அல்லாஹ் வானிஅபுதூனி, என்னை நீங்கள் வணங்குங்கள், ஹாதா சிராத்தும் முஸ்தகீம், இதுதான் நேரான பாதையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதாகவும் அல்லாஹ் அந்த மேல உள்ள ஆயத்து ஷைத்தானை பற்றி கூறியதற்கு பின்னால் வணங்குவதற்கு தகுதி உடையவன் நான் தான், அதுதான் நீங்கள் செல்லக்கூடிய நேரான வழி என்பதாகவும் அல்லாஹ் இந்த ஆயத்துகள்ல சொல்லி காட்டுகிறான். ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை நம்முடைய மனசிலிருந்து எடுத்துட்டு அல்லாஹ் ஒருவன், அவனைத்தான் வணங்கணும், அதுதான் நேரான வழி என்கிற ஒரு முழுமையான மாற்றத்தை நம்முடைய எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.